ஓம் நம சிவாய. அவ்வேதியர்கள் அந்த கௌதமி தீர்த்தத்தில் பிரம்மாதி தேவர்கள் வந்து ஸ்நானம் செய்வதை பற்றி கேள்வியுற்று தாங்களும் அதிலே நீராட விரும்பி வந்தார்கள். அதை கண்டதும் கங்கை அந்த பாவிகளை தன்னிடத்தில் ஸ்நானம் செய்வதை மனம் சகியாமல் மறைய முயன்றாள். உடனே கௌதம முனிவர், இவ்வந்தணர்கள் யோகியரானாலும் அயோக்கியரானாலும் என்னுடைய ஆசிரமத்திற்கு வந்து காலம் கழிப்பவர்கள். இவர்கள் செய்த காரியங்களாலேயே நான் உன்னையும் சிவபெருமானையும் இங்கு இருக்க பெற்றேன் என்றார். அதற்கு கங்கை, இவர்கள் மிகவும் கொடியவர்கள், துரோகிகள், செய் நன்றி மறந்தவர்கள், நீசர்கள், அகங்காரிகள், கபடவாதிகள், வேடதாரிகள். ஆகையால் இவர்களை விலக்க வேண்டும் என்று கூறினாள். கௌதமரோ, தாயே, நான் சொல்வதை கேட்க வேண்டும். அபகாரம் செய்தவர்களுக்கு யார் உபகாரம் செய்கிறார்களோ அத்தகைய புண்ணிய புருஷர்களால் நான் பவித்திரம் அடைகிறேன் என்று லோகநாதரான சிவபெருமானே சொல்லியிருக்கிறார். ஆகையால் அவரது வார்த்தையை நீயும் பரிபாலிக்க வேண்டும் என்று சொல்ல, ஆகாயவாணி மீண்டும், கௌதமரே, நீர் சொல்வது உண்மை. ஆயினும் அவர்கள் உம்மோடு கூடியிருக்கும் யோகியதையை நீர் அடைவதற்காக வேண்டி அவர்கள் உம்மை பிரம்மகிரியை நூற்றி ஒரு பிரதட்சணம் செய்ய சொன்னார்கள் அல்லவா? இப்போது அவர்களும் அந்த பிரம்மகிரியை நூற்றி ஒரு பிரதட்சிணங்கள் செய்ய வேண்டும். அதனால் அவர்கள் செய்த துஷ்கிரியத்திற்கு பிராயச்சித்தம் உண்டாகி யோகியர்கள் ஆவார்கள். அதை கேட்டுக்கொண்டிருந்த முனிவர்கள் அப்படியே பிரம்மகிரியை நூற்றி ஒரு முறை வலம் வந்து நின்றார்கள். பிறகு கௌதமர் கங்கையை தியானித்து, கங்காதேவியே, இவர்களுக்கெல்லாம் அருள் புரிய வேண்டும் என்று இறைஞ்சினார். கங்கையும் கௌதமரின் விருப்பத்திற்கேற்ப அனுகிரகித்தாள். அதன் பிறகு அவர்கள் கங்கா துவாரத்தின் கீழ்ப்பக்கத்தில் தர்பையால் செய்த பவித்திரம் அணிந்து முறைப்படி ஸ்நானம் செய்தார்கள். அந்த இடம் குசாவர்த்தம் என்ற பெயர் பெறலாயிற்று. அங்கு கங்கை பிரத்யட்சமாக இருந்தாள். அகல்யாதேவியை அவமதித்து பேசிய முனிபத்தினிகளும் அங்கு ஸ்நானம் செய்து சிவ தரிசனமும் செய்து மட்டற்ற மகிழ்ச்சியுடன் இருந்தார்கள். கங்கா துவாரம், குசாவர்த்தம், திரயம்பகேஸ்வர சந்நிதி, புண்ணிய தீர்த்தங்கள், கங்கையை தரிசித்த கோடி தீர்த்தம், இவ்விடங்களில் ஓரிடத்திலாவது ஸ்நானம் செய்தவன் மீண்டும் கர்ப்பாயசப்பையை அடைய மாட்டான். அத்தகைய கோதாவரியின் மகிமையை நான் என்னவென்று சொல்வேன்? பிரம்ம விஷ்ணு ருத்ரர்களும் தினமும் அதனை சேவிப்பார்கள். கோதாவரியை சேவிக்காதவர்கள் தேவர்கள், முனிவர்கள், பெரியோர்கள் ஒருவரும் இல்லர்.
சாமானிய மானுடன் இந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்தால் சகல சுகங்களையும் அனுபவித்து மோட்சம் அடைவான். இதன் சிறப்பை அறிந்தவன் முறைப்படி ஸ்நானம் செய்தால் அவன் பெரும் பேற்றை என்னவென்று சொல்வேன். பூர்வத்தில் ஸ்ரீராமபிரான் இந்த கோதாவரி நதியைக் கண்டு தான் உலகத்தை பவித்திரம் செய்விக்க எண்ணி பஞ்சவடி தீரத்தில் இருந்தான். முதலில் கங்கையும் பின்னர் சிவபெருமானும் அதற்கு பின்பு விஷ்ணுவுமாக இம்மூவர் பொருந்தியிருக்கும் புண்ணிய கஷேத்திரத்தில் வசிப்பவர்களுக்கு துர்லபமானது ஒன்றும் இல்லை. பிறந்தது முதல் மரணம் வரையில் காசி கஷேத்திரத்தில் வாசம் செய்தவன் அடையும் பயனை இந்த பஞ்சவடி தீரத்தில் ஒரு ஜாம காலம் வசித்தவன் அடைந்து விடுவான். முதலில் உலக சங்கரனாகிய திரியம்பகேஸ்வரனையும் பிறகு ஸ்ரீராமனையும் பிறகு கங்காத்வாரத்தையும் தரிசிப்பவர்கள் சகல பாவங்களிலிருந்தும் நீங்குவார்கள். இந்த தீர்த்தங்களில் ஸ்நானம் செய்தவர்கள் ஜீவன் முக்தர்கள். கௌதமரும் மற்ற முனிவர்களும் ஒன்று கூடி அங்கு சுகித்திருந்தார்கள். கௌதமி நதியின் மகிமையையும் திரியம்பகேஸ்வர பிரபாவத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். இவற்றை பக்தியோடு கேட்டவர்கள் இஷ்டகாமியங்களை பெற்று மகிழ்வார்கள். இனி வைத்தியநாதேஸ்வர பிரபாவத்தை சொல்லுகிறேன். ஓம் நம சிவாய.